எண்ணங்களற்ற நிலையில் வாழ்வது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல எண்ணங்கள்னா என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. எண்ணங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய அனுமதியே இல்லாமல், அதாவது அன்கான்சியஸில் உங்களுடைய மனசில் ஓடிக்கிட்டே இருக்கிற பதிவுகளுக்கு பெயர் தான் எண்ணங்கள். இந்த எண்ணங்கள் தான் உங்களை அமைதி இல்லாமல் ஆக்குறது, நிம்மதி இல்லாமல் ஆக்குறது, உங்களை திசை திருப்பிட்டே இருக்கிறது, உங்களை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கிறது எல்லாமே இந்த எண்ணங்கள் தான். இந்த எண்ணங்கள் எப்படி உருவாகுது அப்படின்னா, நீங்கள் செய்த செயல்கள் மூலம் உங்களுக்குள்ளே ஏற்பட்ட மனப்பதிவுகளின் பிரதிபலிப்பு தான் எண்ணங்கள். அதாவது இதை எப்படி சொல்கிறதுனா, மாடு சாப்பிட்டுட்டு போய் ஓய்வாக படுத்திருக்கும் போது அசை போட்டுக்கிட்டே இருக்கும். இது மாதிரியான விஷயங்கள் தான். அதாவது நீங்கள் செய்த செயல்களின் எதிரொலிப்பு தான் எண்ணங்கள் அப்படிங்கிறது. உங்களுடைய அனுமதி இல்லாமலே உங்களுக்குள்ள அந்த எண்ணங்கள் வந்து உங்களை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும். இந்த எண்ணங்கள் உங்களுக்கு தேவையில்லாத ஒன்று தான். இந்த எண்ணங்களற்ற நிலையில் மனிதன் வாழ முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாழ முடியும். ஒவ்வொரு மனிதருக்குமே இது சாத்தியமான ஒன்று தான். இந்த எந்த எண்ணங்களுமே இல்லாமல் மனம் கடந்த நிலையில் இருப்பதற்கு பெயர் தான் thoughtless ஸ்டேஜ்ன்னு சொல்கிறது. ஆன்மீகத்தில் இந்த எண்ணங்களற்ற நிலை தான் முக்கியமான நிலை. நீங்கள் இந்த எண்ணங்களற்ற நிலைக்கு போய் தான் பயிற்சிகளை பண்ணணும். நீங்கள் எண்ணங்களோட பயிற்சி பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ஆன்மீக முன்னேற்றமுமே ஏற்படாது. எவ்வளோ காலம் ஆனாலும் காலம் முழுவதும் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இப்போ நீங்கள் சாதாரணமாக எடுத்த உடனே தியானம் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. உங்களால் ஒரு 5 நிமிஷம் உட்காந்து நிம்மதியாக தியானம் பண்ண முடியுதா சொல்லுங்கள்? உங்களுக்குள்ள அந்த அமைதியை உணரவே விடாது. இந்த எண்ணங்கள் தான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த எண்ணங்கள் இல்லாத நிலையில் நீங்கள் இருக்கும்போது தான் உங்களுக்குள்ளே இருக்கிற அமைதியை உணர முடியும், அந்த நிம்மதியை உணர முடியும். அந்த எண்ணங்களற்ற நிலைக்கு போய் நீங்கள் பயிற்சி பண்ண ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கு அங்கே ஆன்மீக முன்னேற்றங்கள் ஏற்படுறதாகட்டும், ஒவ்வொரு படிநிலைகளுக்காக சென்று அந்த ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலைகளான அத்தனை ஆன்மீக அனுபவங்களும் கிடைக்கப்பெற்று உங்களில் மலர முடியும். இந்த எண்ணங்களற்ற நிலையில் ஒவ்வொரு மனிதனுமே வாழ முடியும்.